இன்றைக்கி டே ரொம்ப சூப்பராகவே ஆரம்பிச்சிச்சு. காலைல இறங்கி வரதுக்காட்டியுமே அத்தை வந்து பூரியும் உருளைக்கிழங்கு மசாலாவும் பண்ணியிருந்தாங்க. அத்தை பூரி பாருங்கள் எவ்வளோ புசு புசுன்னு பொங்கி வந்துச்சு. ஸ்ரீ பாப்பாவுக்கும் ஒரு பூரி வச்சு கொடுத்தோம். ஏன்னா அவள் இந்த பூரியெலாம் பார்த்தா விடவே மாட்டா, அடம் பிடிச்சாவது சாப்பிட்ருவா. அவளுக்கு ஒரு பூரி வச்சு கொடுத்துட்டு நானும் வந்து பூரி தான் சாப்பிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு எங்கள் அத்தை செய்கிற பூரியும் அந்த கிழங்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு முடிச்சுட்டு ஸ்ரீ பாப்பா வந்து எல்லாரையுமே விளையாட கூப்பிட்டுட்டு இருந்தா. யாருமே வரலன்னு சரின்னு பந்து தூக்கிட்டு போய் பிள்ளை கோச்சிட்டு உக்காந்துருந்துச்சி. அப்புறம் வாமான்னு கூப்பிட்டோம். நேற்று பிக் பாஸ் பார்க்கலன்றனால இன்றைக்கி ஹாட் ஸ்டாரில் போட்டு பார்த்துட்டு இருந்தோம். அதுக்காட்டி வந்து அத்தை வந்து கோதுமையை கொடுத்து கழுவி மேலே காய வைக்க சொன்னாங்க. அதனால் ஸ்ரீயை கீழே விட்டுட்டு நான் மேலே வந்து கோதுமை அலசி காய போகிற நேரத்தில் வெயில் எங்கே போணுச்சுன்னே தெரில. டக்குன்னு வெயில் காணா போயிட்டு நம்ம நேரமுன்னு நினச்சிட்டு சரின்னு ஓரளவுக்கு அலசி காய வச்சுட்டு வந்துட்டேன். அப்புறம் ரூமுக்கு வந்து ஸ்ரீ பாப்பாவை தான் தூங்க வச்சேன். வர வர தூங்கவே மாட்டேங்கிறா.